ஐயோ.
நாளைக்கு நம்ம தகும்படி
நம்ம ஊறுகாய் கொண்டு வந்தோம்மா. ஏதோ ஒரு பேக்ல வச்சியடா.
அண்ணே,
ஹாய். பாக்கெட்ல வாங்கிட்டு வந்தோம்மா.
சோறு சோறு, ரசம் ரசம், மோர் மோர், அப்பளம் அப்பளம், ஊறுகா ஊறுகா.
லைட்டா.
மோர்
அம்மா, ஊறுகாய் தள்ளி விடுமா.
ஆ, என்ன இந்தாங்க இந்தாங்க.
தம்பி, அந்த ஊறுகாய் எடுத்து குடுறா. மூணு அதுக்குள்ள சாப்பிடுவோம்.
அப்படி மாத்தி விடுங்க. ஒவ்வொருத்தருக்கா தண்ணி மாத்தி விடுங்க.
மெதுவா குடுறா.
அப்பளம் யாருக்கு வரல? இந்த மணிமேகலை. இந்த தங்கம் உனக்கு.
இன்னொரு கிளாஸ்.
எல்லாருக்கும் அப்பளம் வந்துருச்சா?
அவ்வளவுதான் போதும் எங்கிட்ட.
ஏம்மா.
இப்பதான் கனைகிறேன் வாங்க.
ஆ.
அப்பளம் நிறைய இருக்கு.
கொஞ்சோண்டு நிறைய வேற வச்சு விட்டேனே. அது எடுறால ஊறுகாய் விடுற பணம் சித்தடா.
யாராவது வேணுமோ கேட்டு பாஸ் பண்ணிடுங்க. பூண்டு ஊறுகாய் யாருக்கு வேணும்? வாங்கிக்கோங்க.
அம்மா, இது முதல்ல எனக்கு வேணாமாம்மா, நீங்க
இப்பதான் வாங்குறோம்.
நான் தான் எடுத்தேன்.
நம்ம
நம்ம ரெண்டு பேர் வச்சுக்குவோம்.
சாமி, நீங்கள் வாங்க. நம்ம சொந்தக்காரங்க எல்லாம் கத்துறாங்களே, என்ன வேணுமா?
Time pass.
Time pass கத்துவாங்களா?
வாங்கினே, பசிக்குது. நீங்க இல்லாம சாப்பிட முடியல.
ஆ, மூணாவது ரவுண்டில் கூப்பிட்டுக்கிட்டு இருக்கேம்மா.
எனக்கு முதல் ரெண்டு ரவுண்டு எனக்குனே, மூணாவது ரவுண்டு கவரை மட்டும் இருக்குடா. கவரு கவர் தோசை அரை பொங்கல் கொடுத்தாங்கண்ணே.
அது என்ன அரை தோசை அரை பொங்கல்?
சாப்பிட முடியல வீட்டுக்கு.
இம்முட்டு லைட்டு வெளிச்சத்துலயும் இருட்டா இருக்கம்மா.
நானே எப்படி இருக்கு? உன் கலர் இருக்க முடியுதா? கலரா போட்டா எங்கிட்டு போறது?
இவர் எத்தனை லைட் போட்டு விட்டுருக்கேன் என்ன?
அதானே.
சரிண்ணே.
பெயிண்ட் வாங்கி அடிக்கணுமானே?
காலைல 5 மணிக்கு போட்ட மேக்கப் என்னக்கா அப்படி சொல்லிட்டீங்க?
ஏய், நீ நல்லா ஃப்ரெஷ்ஷா வந்தப்பா. நீ ஆரப்பாளையத்துல வரும்போது ஃப்ரெஷ்ஷா வந்துச்சு.
இப்ப வந்தாங்க நிசா மாதிரி ஆகிவிட்டேன். என்னண்ணே?
அடிக்கடி இப்படி உண்மையை சொல்லி போறியம்மா. அதை நினைக்கிற போது உனக்கு பெருமையாக தான்.
புரியல என்னது?
அடிக்கடி உண்மையை டக்கு டக்குன்னு சொல்லி போறியன்றேன்.
ஆமாண்ணே, எங்க அம்மா சொல்லி கொடுத்துருக்காங்க, உண்மையை மட்டும்தான் பேசலைன்னா கோயிலுக்குள்ள வரக்கூடாது.
ம்.
சாமி இந்தாங்க.
அண்ணே.
நன்றிங்கம்மா.
வாங்கண்ணே.
நன்றி.
சாப்பிட அது கிடைக்குமா சொல்லுங்க? இப்படிலாம் ஒல்ல அதாவது 90 கிட்ஸ்ல சாப்பிட்ருப்பாங்கண்ணா இந்த மாதிரி.
இது கூட்டாஞ்சோறா நிலாச்சோறா?
90 கிட்ஸ்லாம் இல்லை, 80 கிட்ஸ்ல சாப்பிட்ருப்பாங்க. 80ல பிறந்தவங்களாம் அது மாதிரி சாப்பிட்ருப்பாங்க.
ஆ.
ஆனா இப்போ இந்த மாதிரி சாப்பிட முடியும்.
90ல பிறந்தா சாப்பிட மாட்டாங்களா?
90ல பிறந்தவங்களாம் எங்கனே? 80ல பிறந்தவங்க தான் வெளியில விளையாண்டாங்க. 90ல பிறந்தவங்க வீட்டு வாசல்ல விளையாண்டாங்க. 20ல பிறந்தவங்க வந்து வீட்டுக்குள்ள விளையாண்டாங்க. 22ல பிறந்தவங்க செல்போன்ல விளையாடுறாங்க. அதே விஷயம்.
ஆஹா, எல்லாம் ஒரு கருத்து, ஆழ்ந்த கருத்து, மகா சிந்தனை.
சொல்லிக்கிட்டு.
அதனால எல்லாரும் ரிவர்ஸ்ல வர போறோம். இன்னும் கொஞ்ச நாள்ல இளதலையை கட்டி
பெருமாள் சித்திக்கு
நல்ல நிம்மதியா வாழ போறோம்.
எப்படா இருக்கு குழம்பு?
ஒரு படத்துல இதுல இருந்து
ஆ. சூப்பராக இருக்கு.
நீங்களே சாப்பிட மாட்டீங்க.
சாப்பிட்டு நீ சாப்பிட்டா நான் சாப்பிட்டேன்.
எல்லாத்தையும் சாப்பிட வர சொல்லுங்க.
ஆஹா.
வெறும் வேப்பலை மட்டும்தான். கோவில் படத்துல உள்ளது இல்ல, அம்மா சொல்றது வேற ஏதோ ஒரு படத்துல பார்த்து சொல்றாங்க. அந்த படம் வேற யார் நடிச்சிருக்கான்னு சொல்லுங்க.
என்னப்பா திருவிழாவில் அருணோட கேட்டிருந்தேன், அப்படித்தானம்மா இருந்துச்சு. அப்புறம் என்னங்கம்மா?